ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம் எல்லாம் தாண்டி உங்களுடைய செயல் தவறாயிடுச்சுன்னா எல்லாமே தவறாக தான் போகும். ஒரு இன்புட்டுன்னு ஒன்று இருக்கு, அவுட்புட்டுன்னு ஒன்று இருக்கு. நீங்க என்ன இன்புட் கொடுக்குறீங்களோ அதோடைய ரிசல்ட் தான் உங்களுக்கு அவுட்புட்டாக வரணும். இப்போ அதுக்காக வந்து இன்புட் கொடுத்ததே அவுட்புட் வரமான்னு கேட்டால் வராது. தவறான சிந்தனை உனக்கு இருந்தா தவறான செயல் நடக்கும். சரியான சிந்தனை இருந்தால் சரியான செயல் நடக்கும். அப்ப இந்த சிந்தனை உருவாகக்கூடிய இடம் எது? ஐந்தாம் இடமா? இல்லை, 10ஆம் இடம். 10ஆம் இடம் தான் கால புருஷத்துக்கு 10ஆம் இடம் தான் சனியோடைய முதல் வீடா வருது. கர்ம காரகனாகிய சனிய மகரத்துல தான் இருக்கார். அவர் உச்சமாவது துலாத்திலும் நீச்சமாவது மேஷத்திலையும். அப்போ உங்களுடைய சிந்தனையை நீங்கள் வலுப்பெற செய்ய வேண்டும் என்றால் ஈஸியா சொல்லிடலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தோன்னா இவர் ரொம்ப நேர்மையானவரா இல்லை நேர்மையற்றவரா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ஒரு செகண்ட் போதும். அவருடைய சிந்தனை தப்பா இருந்தா அவர் தப்பான செயல் தானே செய்ய போறார். அவருடைய சிந்தனையே பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவான செயலை தானே செய்ய போறார். அப்போ அவருடைய சிந்தனை முதல்ல நல்ல சிந்தனையா இருக்கா? அப்படி கட்டத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இவர் என்னென்னலாம் பண்ணுவாரு என்னென்னலாம் பண்ண மாட்டாரு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் pmksambathsubramani. ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம் மூலம் நிறைய விஷயத்தை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம ஜோதிட ரீதியாக ஒரு விஷயத்தை நம்ம இப்ப பேச போறோம். அதாவது நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து வலியுறுத்துறோம். என்னன்னா, நீங்க ஒரு தென்னம்பிள்ளைய போய் வைக்கிறீங்க, வளர்ந்தா இளநீர் தான் வரும். ஒரு கொய்யா செடி நட்டா கொய்யாக்காய் காய்க்கும். ஒரு வாழைக்கன்று நட்டா வாழை கொலை தள்ளும், வாழைக்காய் வரும். இதுல எதனா மாற்றம் இருக்கா? இதை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். நாம் செய்கின்ற செயலுக்குண்டான கூலியை நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும். நீ யாரா வேணாலும் இருக்கலாம், உனக்கு 1000 மூளைகள் கூட இருக்கலாம், ஜாம்பவனா இருக்கலாம், யாரா வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த இயற்கை அதற்கும் மேல நீங்க செய்கின்ற ஒரு ஒரு செயலையும் அது 24 மணி நேரமும் கண்காணித்து கொண்டிருக்கும். தக்க சமயத்தில் தக்க நேரத்தில் அதற்குண்டான பலனை நீ பெறுவாய். நீ பெற தவறினால் உன் பிள்ளை அதை பெறுவார். இந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் 29 நாள் வேலை செய்யறாரு, 30 நாள் வேலை செய்யறாரு, 30வது நாள் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாரு. 1ஆம் தேதி சேலரி. அந்த குடும்பத்துக்கு அந்த பணம் போகுமா போகாதா? அந்த கம்பெனி நிறுவனம் என்ன பண்ணும்? அந்த குடும்பத்துக்கு அந்த தொகையை செலுத்துமா செலுத்தாதா? இதே தான் கான்செப்ட். பெற்றோர் தவறினால் பிள்ளை அதை பெறுவான். பணம் மட்டும் பெறான்ல, அப்பா இறந்துட்டாரு, வேலை செஞ்சாரு, வேலை செஞ்ச பணம் வந்து ஒரு மாசம் இருக்கு கம்பெனியில கொடுத்தாங்கன்னு பிள்ளை எப்படி அந்த பணத்தை வாங்கி செலவு செய்கின்றானோ, ஒரு அரசு உத்தியோகம், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கத்தில் ஒருத்தவர் ஏதோ ஒரு இபில இருக்காரு, ஒரு டிரான்ஸ்போர்ட்ல இருக்காரு, ஒரு ஏதோ ஒரு அரசியல்ல இருக்காரு, இல்லை கல்வித்துறையில இருக்காரு, ஏதோ ஒரு துறையில அவர் வேலை செய்யறாரு, இறந்துடுறாருன்னா அந்த துறை சார்ந்த விஷயங்கள் அடுத்து அவங்க தலைமுறையில பையன் இருந்தா பையனுக்கு அந்த வேலை கிடைக்குது இல்லையா? இதே கான்செப்டை தான் நம்ம சொல்றோம். என்ன சொல்றோம்? நீ ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம் எல்லாம் தாண்டி உங்களுடைய செயல் தவறாயிடுச்சுன்னா எல்லாமே தவறாதான் போகும். ஒரு இன்புட்டுன்னு ஒன்று இருக்கு, அவுட்புட்டுன்னு ஒன்று இருக்கு. நீங்க என்ன இன்புட் கொடுக்குறீங்களோ அதோடைய ரிசல்ட் தான் உங்களுக்கு அவுட்புட்டா வரணும். இப்போ அதுக்காக வந்து இன்புட் கொடுத்ததே அவுட்புட் வரமான்னு கேட்டால் வராது. இப்போ மாதுளம் இருக்கு, ஒரு ஜூஸர்ல போடுறோம், ஜூஸா வரும், சக்கை தனியா போகும், ஜூஸ் தனியா வரும். சார் நான் மாதுளத்தை இன்புட்டா போட்டேன், அவுட்புட்ல அதே மாதுளம் தானே சார் முழுசா வரணும்னு கேட்டா அதே மாதுளம் தான் வெளியே வரதுக்கு நம்ம எதுக்கு மாதுளத்தை போடணும்? போடவே வேணாவே. அப்போ இன்புட்டும் அவுட்புட்டும் ஒரே மாதிரி வரணுன்றது அவசியம் இல்லை. எந்த நோக்கத்தில் நீ இன்புட்டை கொடுக்குறாயோ அதோடைய ரிசல்ட் உனக்கு அவுட்புட்டா வரணும். இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதற்குண்டான ரிசல்ட் நம்மளுக்கு வரணுன்றது தான் அவுட்புட்டு. அதனால இன்புட்டு கொடுக்குறதே அவுட்புட் வரணும்னு நினைச்சு தப்பா சில பேர் புரிஞ்சுக்கிறாங்க, அது கிடையாது கணக்கு. அப்போ ஒரு மனிதனுக்கு தவறான கிரக அமைப்பில் அமர்ந்ததனால் அவன் தீய செயல்களை செய்கின்றானா, இல்ல தீய செயல்களை செய்ததனால் அவனுக்கு தவறான இடத்தில் கிரகம் அமைந்ததா? இப்படியெல்லாம் நம்ம பேச போனா இது தேவ ரகசியம் பிரம்ம ரகசியம் மாதிரி போயிட்டே இருக்கும். என்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறோம். என்ன சொல்றோம் அப்படின்னா, நாம் உங்களுடைய ஜாதகத்துல, உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நீங்க ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீர்கள். இந்த லக்னம் எதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். 12 லக்னம் இருக்கு. ஒரு லக்னத்தில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த லக்னத்தின் அதிபதி ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பார். அந்த லக்ன அதிபதி ஒரு வீட்டில் அமர்ந்திருப்பார். அவருக்கு வீடு கொடுத்த ஒருவர், உயிர் கொடுத்த ஒருவர், 2 பேர் இருக்காங்க. இப்படிதான் நம்ம ஜோதிடத்தை பிரிக்கணும். இதை பத்தி தான் நம்ம ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். நான் இதை பத்தி தெளிவாக நான் உங்க எல்லாருக்கிட்டையும் பேச போறேன். ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் செய்கின்ற செயல் சரியான செயலாக இருந்தால் உங்களுக்கு சரியான ரிசல்ட் வரும். அப்போ 10ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி, நீங்க எந்த லக்னமா இருக்கீங்களோ அதோடைய லக்னத்திலிருந்து 10ஆம் அதிபதி குருவோடைய சாரத்தில் நிற்கின்ற யாராக இருப்பினும், சந்திரன் வளர்பிறை சந்திரனாக நீங்கள் இருந்து உங்கள் ஜாதகத்திலே சந்திரனுடைய சாரத்தில் 10ஆம் அதிபதி இருப்பது, ராகு கேது சாரத்தில் 10ஆம் அதிபதி மாட்டாமல் இருப்பது, 10ஆம் அதிபதி ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டாமல் இருப்பது, இந்த மாதிரியாக 10ஆம் அதிபதி கெடாமல் சுபர் பார்வையிலோ சுபர்களுடைய நட்சத்திரத்திலேயோ இருப்பவர்களுக்கு சிந்தனையும் செயலும் சுபமாகவே இருக்கும். நற்செயல்களை சிந்திப்பார், நற்செயல்களை செய்வார். அப்ப 10ஆம் அதிபதி கேது சாரத்துல இருக்கு, 10ஆம் அதிபதி ராகு சாரத்துல இருக்கு, 10ஆம் அதிபதி சனி சாரத்துல இருந்து சனி வக்ரமாயிருக்கு, சனி அவயோகியா இருந்து வர்க்கோத்தமமாயிருக்கு, அப்போக்லிய ஸ்தானத்துல போய் ஒரு கிரகம் உட்காந்துருக்கு, வீடு கொடுத்த கிரகம் வந்து வக்ரமாயிருக்கு, உயிர் கொடுத்த கிரகம் வக்ரமாயிருக்கு. இது மாதிரி ஜோதிடம் வந்து ஒரு கடல் மாதிரி, சும்மா நம்ம வந்து அதை வந்து சாம்பாரோட மாதிரி ஊறிக்கிட்டே இருந்தால் தான் அந்த டேஸ்ட். அது வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும், அதை பத்தி ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஆராய்ஞ்சிட்டே இருக்கணும். இப்ப 10ஆம் இடம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய கர்மாக்களை நிர்ணயம் செய்வது, உங்களுடைய சிந்தனைகளை நிர்ணயம் செய்வது 10ஆம் இடம். 10ஆம் இடம் கெடக்கூடாது முக்கியமா. 10ஆம் இடம் தான் உங்களுடைய சிந்தனை செயல்களை சுட்டி காட்டக்கூடிய இடம். 10ஆம் இடத்தில் கிரகம் இல்லாமல் இருப்பது, 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது, ஆட்சி பெற்ற சனி பார்ப்பது, 10ஆம் இடத்தோடைய அதிபதி குரு சாரத்தில் இருப்பது, இப்படிலாம் வந்து இருந்தா நல்ல செயல் நல்ல சிந்தனை வரும் என்பது உண்மை. இப்போ நல்ல சிந்தனை இருந்தால் நல்ல செயல் நடக்கும். நீ எதை சிந்திக்கிறியோ அதை செயலா செய்ய போற, அதான் உண்மை. நம்ம எதை சிந்திக்கிறோமோ அதை பிராக்டிக்கலா நம்ம செயலா செய்ய போறோம், அதான் உண்மை. நம்ம சிந்திக்கிறது தப்பா இருந்தா தப்பான செயலை செய்ய போறோம். தவறான சிந்தனை உனக்கு இருந்தா தவறான செயல் நடக்கும். சரியான சிந்தனை இருந்தால் சரியான செயல் நடக்கும். அப்ப இந்த சிந்தனை உருவாகக்கூடிய இடம் எது? 5ஆம் இடமா? இல்லை, 10ஆம் இடம். 10ஆம் இடம் தான் கால புருஷத்துக்கு 10ஆம் இடம் தான் சனியோடைய முதல் வீடா வருது. கர்ம காரகனாகிய சனிய மகரத்துல தான் இருக்கார். அவர் உச்சமாவது துலாத்திலும் நீச்சமாவது மேஷத்திலையும். அப்போ உங்களுடைய சிந்தனையை நீங்கள் வலுப்பெற செய்ய வேண்டும் என்றால், நல்லா கேட்டுக்கணும், உங்களுடைய சிந்தனையை நீங்கள் வலுப்பெற செய்ய வேண்டும் என்றால் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. சார், நான் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப எனக்கு தப்பு தப்பான நெகட்டிவான தாட்ஸ் வருது, நெகட்டிவான ஐடியா வருது, நெகட்டிவான விஷயங்களே என்னை சுற்றி நடக்குதுன்னா, உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி ராகு கேது சாரத்திலேயோ சனி சாரத்திலேயோ இல்லை தேய்பிறை சந்திரன் சாரத்திலேயோ இல்லை ராகு கேது மிட் பாயிண்ட்லேயோ இல்லை 10ஆம் அதிபதிக்கு உயிர் கொடுத்தவரோ வீடு கொடுத்தவரோ வக்ரமாக இருப்பாங்க. 10ஆம் அதிபதி ரொம்ப மெயின் கர்மகாரகன் இல்லையா? தொழில் செய்யறதே சாப்பாட்டுக்காக தானே. அப்போ இந்த 10ஆம் அதிபதி, உங்களுடைய 10ஆம் அதிபதி யார் என்று பார்க்கணும். உதாரணம், நீங்க ஒரு மீன லக்னம், 10ஆம் அதிபதி யாரு? தனுசு. உங்களுடைய ஜாதகத்துல குரு போய் ஒரு நட்சத்திரத்துல உட்காந்துருப்பாரு. இப்ப ரோகிணி நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு. மீன லக்னம், குரு 3ல ரோகிணி நட்சத்திரம். இப்போ லக்னாதிபதியை இயக்குவர் யாரு? சந்திரன். சந்திரன் 5ஆம் வீட்டுக்கு அதிபதி, ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார். இப்போ அந்த சந்திரன் யாரு? ரோகிணியா இருக்கிறார். அந்த ரோகிணி என்ற சந்திரனை இந்த ஜாதகர் சரிவர அந்த சந்திரனுக்கு உண்டான வேலையை செய்து கொண்டு வந்தார் என்றால் 10ஆம் இடம் தானாக இயங்கும். இது எப்படி சார் சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது? நல்லா கேட்டுங்க. உங்களுடைய சிந்தனை நல்ல சிந்தனையா இருக்குன்னா நல்ல ரிசல்ட் வரும். தவறான சிந்தனையா இருந்தால் தவறான ரிசல்ட் வரும். சிந்தனையே செயலாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துல நீங்க ஒரு தனுசு லக்னம்னு வச்சுப்போம். 10ஆம் அதிபதி கன்னி, புதன் போய் ராகுவோடைய சாரத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சிந்தனையே எப்பவுமே மல்டிபிள் ஆங்கிள் தான் இருக்கும்.
எல்லாரும் ஒரு ஆங்கிள் யோசிச்சா இவர் ஒரு ஆங்கிள் யோசிப்பார். சார் 5ஆம் இடம் தானே சிந்தனை, 10ஆம் இடம் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு சில பேருக்கு யோசனைகள் கூட வரலாம். 10 என்பது உங்களுடைய சிந்தனையை குறிக்கும் இடம். இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா 10ஆம் இடம் தான் கர்மா, 10ஆம் இடம் தான் கர்மஸ்தானமே சொல்றோம் நம்ம. அப்போ ஒரு கர்மாவை நீ சம்பாதிக்க வேணும்னா அங்கே 10ஆம் இடம் வேலை செய்யணும். நல்ல செயலாக இருந்தாலும் சரி, கெட்ட செயலாக இருந்தாலும் 10ஆம் இடம் வேலை செய்யாத ஒரு செயல் நடக்காது, எங்கேயுமே நடக்காது. அப்போ உங்களுடைய 10ஆம் அதிபதி எங்க போய் உக்காஞ்சிக்கிறாருன்னு முதல்ல பாருங்க. சார் கடக லக்னம் சார், ஓகே. செவ்வாய் எங்க இருக்காரு, இல்லை செவ்வாயோடைய வீட்டில் மேஷத்துல யார் இருக்கா அப்படின்னு அந்த கிரகங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இதில் நிறைய விதிவிலக்குகள் உண்டு, நிறைய முறைகள், நிறைய கான்செப்ட் இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் அதிபதி ஒரு இடத்துல உட்காந்துருப்பாரு, அவர் ஒரு நட்சத்திர சாரத்தில் இருப்பார். அந்த கிரகத்தை அந்த இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, மீன லக்னம் 10ஆம் அதிபதி குரு போய் ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கார். 5ஆம் வீட்டுடைய சாரத்துல 10ஆம் அதிபதி லக்னாதிபதி 5ஆம் வீட்டு சாரத்தை வாங்கி கொஞ்சம். அப்ப இந்த ஜாதகர் அந்த சந்திரனுக்குண்டான நாளிலே திங்கட்கிழமையிலே வெள்ளிக்கிழமையிலே வரக்கூடிய அஸ்த நட்சத்திரத்திலே, இல்லை என்றால் திங்கட்கிழமை வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்திலே, இல்லை திங்கட்கிழமை வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்திலேயோ இவர் இவர்களுடைய குலதெய்வத்திற்கு சென்று ஒரு நாள் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி வழிபட்டு பொறுமையாக கடந்து வந்தார் என்றால் இவர்களுடைய சிந்தனை தெளிவாகி செயலில் வெற்றி பெறுவார்கள். பெரிய மாற்றம் நடக்கும். 10ஆம் இடம் வந்து ரொம்ப முக்கியம். ஜோதிடத்துல 10 ரொம்ப முக்கியம். ஈஸியா சொல்லிடலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தோன்னா இவர் ரொம்ப நேர்மையானவரா இல்லை நேர்மையற்றவரா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ஒரு செகண்ட் போதும். அவருடைய சிந்தனை தப்பா இருந்தா அவர் தப்பான செயல் தானே செய்ய போறார். அவருடைய சிந்தனையே பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவான செயலை தானே செய்ய போறார். அப்போ அவருடைய சிந்தனை முதல்ல நல்ல சிந்தனையா இருக்கா அப்படி கட்டத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இவர் என்னென்னலாம் பண்ணுவாரு என்னென்னலாம் பண்ண மாட்டாரு அப்படின்றத ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். அதனால 10ஆம் அதிபதிக்கு உயிர் கொடுத்த கிரகம் யாருன்றது பார்த்து அந்த கிரகத்துக்குரிய கடவுளை நீங்கள் தொடர்ந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் நடக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது ஜோதிட ரீதியாக ஜோதிடம் தெரிஞ்சவர்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சற்று குழப்பமாக இருந்திருக்கலாம். இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய 10ஆம் அதிபதியை பார்த்து நீங்கள் சரியாக ஒரு கடவுளை நீங்கள் சரணாகதியாக போய் காலை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் PMK Sampath Subramanian. நன்றி, வணக்கம்.